வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் ஈரோடு சிட்டிக்குள்ளேயே நடக்கிற கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மணிகண்டன் அவர்கள் வாங்கி கொடுத்த மாடுகளோட விலை நிலவரத்தையும், யார் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த ஊருக்கு போகுது, என்ன விலைக்கு பேசி என்ன விலைக்கு முடித்தாங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிகண்டன் அவர்களோட அலைபேசி எண் வந்து அப்படியே வீடியோவில் எண்டில் கொடுத்துர்லாம். தேவைப்படுற நண்பர்கள் அவரோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட மாடுகளை வாங்கிக்கிங்க நண்பர்களே. இந்த சந்தை பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பன் பதினோரு பன்னெண்டு மணி மட்டும் நடைபெறும். மாடுகள் வரத்தை பொறுத்து முடியிற நேரம் வந்து மாறுபடும். வாங்க பதிவுக்கு போவோம்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கல்பாளையம் அடாடாடா கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் ரெண்டு சினை மாடுகள் வாங்கியிருக்கிறாங்க. ஐயா தான் வாங்கியிருக்காரு. இது ஒரு சினை மாடு, நல்ல ஜெர்சியில் சேர்றது. மடி எல்லாமே ஜம்முன்னு இறங்கியிருக்கு. நிறமாத சினையாண்ணா? நிறமாத சினை. இன்னொன்னா இன்னொன்னா அங்கே இருக்கிறதா அந்த செவல மாடு. இந்த சினை மாடு இது வந்து ஈத்து இறங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் பார்க்குற நல்லா பெருங்குட்டு வர்க்கமாக ஜம்முன்னு இருக்குது. இந்த ரெண்டு மாடுகள் வந்து வாங்கியிருக்காங்க. அப்படியே ஐயாட்ட டீட்டெயில் கேட்டுடலாம். ஐயா வணக்கம். அப்படியே உங்களை ஒரு அறிமுகப்படுத்திக்கிங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர், எங்கேருந்து வர்றீங்க? மேல்மருவத்தூர். எத்தனை மா ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன் நீங்கள். ரெண்டுமே சினை மாடுங்களா? இது வந்து நிறைய மாத சினைங்களா? இது வந்து இந்த சினை மாடு வந்து என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க ஐயா?
தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்லி எழுபத்தெட்டாயிரத்துக்கு முடிச்சிருக்கு.
தொண்ணூற்றி அஞ்சு சொல்லி எழுபத்தி எட்டுக்கு முடிச்சிருக்கீங்க. இது வந்து பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க ஐயா?
பால் ஒரு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
பதினஞ்சு. மடிக்கால் எல்லாமே நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து எத்தனை ஈத்து போட்டிருக்கீங்க இந்த மாடு?
ரெண்டாயிரத்தி போட பொறுத்து மூணாவது ஈத்துன்னு சொன்னாங்க.
போடுறது வந்து மூணாவது ஈத்து. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன விவசாயி தான். சரி சரிங்க. இது போக மாடுகள் வச்சுருக்கீங்களா? ரெண்டு மாடு இருக்குது. சரிங்க ஐயா. இது வந்து என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாங்க? எழுபத்தி எட்டுக்கு. எப்படி உங்களுக்கு ரேட் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சா? சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு. நீங்கள் என்ன ரேட்டு எதிர்பார்த்தீங்க?
அதான் சொன்னதுக்கப்புறம் ஓகே, ஒரு ஒரு வேலை பண்ணி வாங்கி கொடுக்குறாங்க.
சரி சரிங்க. சரி ஓகேங்க. அப்படியே அந்த மாடி மாற்றிடலாங்க. இது ஜெர்சி. இது எத்தனை மாதம் சினைங்க ஐயா? இது இல்லைங்களா? ஓ, இங்கே இருக்கிறது.
இது சிந்து கிராஸில் சேருன்னு நினைக்கிறேங்க.
ஆமாம் சார்.
சிந்து கிராஸில் சேர்ற அருமையான மாடு, செவலை மாடு. அதுக்குள்ளே நம்ம அந்த ஜெர்சின்னு நினச்சிட்டோம், அங்கேருந்து கை காமிச்சாரா மாறிடுச்சு. இந்த சிந்து கிராஸில் வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
ஆறு முடிச்சு சார்.
ஐம்பத்தி ஆறுக்கு.
ஐம்பத்தாறு வாங்கி அவங்க சொன்னாங்க சார், எழுபத்தஞ்சு சொன்னாங்க.
என்ன ரேட் அவங்க சொன்னாங்க? எழுபத்தி அஞ்சு சொன்னாங்க.
ஆமாம்
சரி சரிங்க. இது ஈதெல்லாம் எத்தனைங்க இறங்கியிருக்கு?
சார், ரெண்டாவது சார் இப்போ
ரெண்டாவது இது சென்னைங்க. எத்தனை மாதம் சென்னைங்க?
சார் ஒம்பது மாதம் சார், இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும்
இன்னும் பதினஞ்சு நாளில் மடி இறங்கிரும். இது ஒம்பது மாதம் செனை, இன்னும் பதினஞ்சு நாளில் மடி இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
ம்
ஒரு இருபது நாள் முப்பது நாளுக்குள்ளே கண்ணு ஈனிரும்.
காலத்தில்.
சரி சரிங்க. இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்குன்னு சொன்னாங்க ஐயா? இதுவும் மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாம் சார், இன்னும் மடி இறங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ இல்லை எத்தனை பால் அளவு சொல்லியிருந்தாங்க ஐயா?
பால் இதுவும் பத்து லிட்டர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் சார்.
முப்பது லிட்ரு, பத்து லிட்ரு.
பத்து லிட்ரு பத்து ஆமாம்.
சரி சரிங்க. இதை வந்து சுழியெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஆ சுழியம் சுத்தமாக இருக்குது சார்.
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது.
மணியோட பார்த்து தான்.
இது போக வேறு மாடுகள் வச்சுருக்கீங்களா?
இல்லை, ரெண்டு மாடு இருக்குது சார்.
இன்னும் ரெண்டு மாடு இருக்குது. என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்குறீங்க ஐயா?
தீவனம் வந்து சார், நான் புல்லு, நான் சூப்பர் பேர் புல்லு போட்டிருக்கோம்.
சரிங்க.
அப்புறம் இப்போ பிஹெச் லெவன் புல்லு போட்டிருக்கோம், புல்லு கட்ட போட்டிருக்கோம் சார்.
ஆ
இது இப்போ வந்து அடர் தீவனம் வைக்கோல் இருக்குது.
ம்
இது தவிடு அந்த அதெல்லாம் கொடுக்குறோம்.
சரிங்க. ஏற்கனவே ரெண்டு மாடுகள் வச்சுருக்கேன்னு இருக்கீங்க.
ஆமாம்.
இந்த வெய்ய காலத்துக்கு வந்து என்னென்ன மாதிரி நோய்கள் ஏற்படும், அதை எப்படி த தடுக்கலாங்க?
நோய்கள் வந்து பெரும்பாலும் வந்து மழை டைமில் தான் சார் கோமாரி அந்த மாதிரி வரும்.
சரிங்க.
வெயில் டைமில் வந்து அதிகம் நோய் வருது மாதிரி வராது.
மதி அதிகமாக வராது. ஆனால் அந்த பால் கறவை திறன் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்க?
ஆமாம், அது கம்மியாக இருக்கும் சார்.
அதுக்கு என்ன மாதிரி பண்ணலாங்க ஐயா?
அதுக்கு புல்லு இப்போ லேண்டில் இருக்கிற புல்லுங்களை போட்டோம்னா அது பால் கறக்கும் நல்லா.
ஓ, அந்த ஃபீடு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தி போட்டால் பால் அதிகமாக கறக்கும். இப்போ வந்து வெயில் அதிகமாக உள்ளாங்களா மாடுகளை?
வெயில் பதிமூணு விட முடியாது சார். பத்து ஒரு பத்து மணிக்குள்ளே விட்டுட்டு பத்து மணிக்கு மேலே கொட்டாயில் கட்டிடலாம் சார்.
கொட்டாயில் கொண்டாந்து கட்டிடணும். இல்லைன்னா அப்புறம் வந்து அந்த ஹீட்டுக்கே வந்து பால் கம்மியாக இருக்க ஆரம்பிச்சிடும்.
பால் கம்மியாகிடும்.
சரி சரிங்க. இப்போ வந்து நீங்கள் கறக்கிற பால்லாம் என்னங்க ஐயா பண்ணுறீங்க?
பக்கத்தில் அங்கே அட்சன் கம்பெனிக்கு சார்.
ஹட்சன் கம்பெனிக்கு சேல் பண்ணிடுறீங்க. என்ன ரேட் காஸ்ட் கொடுக்குறாங்க? கட்டுப்படி ஆகுதுங்களா?
ஃபேட்டுக்கு ஏற்ற மாதிரி வரும் சார்.
ஃபேட்டுக்கு தகுந்த மாதிரி. சரிங்க. இப்போ ஃபேட் அதிகமாக சேர்றதுக்கு என்ன பண்ணலாங்க ஐயா மாடுகளுக்கு?
சரி, அதுக்கு உண்டானது சத்து எல்லாம் கூட சேர்த்து போடணும்.
ஃபீடெல்லாம் என்ன மாதிரி போடுவீங்க?
வீட்டில் இருந்து எஸ்கேடி தீவனம் அந்த மாதிரி
எஸ்கேடி தீவனம் போட்டிருக்கீங்க. சரி சரிங்க. சரி ஓகே. இப்போ வந்து நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டுக்கு ரெண்டு மாடுகளையும் விலை முடிச்சு தந்தாரா?
ஆமாம் சார்.
இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட மாடுகள் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை சார், நிறைய நாள் யூடியூப்பில் பார்த்து அது மூலியமாக வந்து
யூடியூப்பில் பார்த்து அது மூலமாக வந்திருக்கீங்க. சரி ஓகே, ரொம்ப சந்தோஷங்க. என்ன ரேட் காஸ்ட் வாங்கினாருண்ணா இவருக்கு என்ன கொடுத்தீங்க அமௌண்ட்டு?
இருக்கு. ஒரு மாட்டுக்கு ஐநூறுரூவா தான் சார்.
மாட்டுக்கு ஐநூறுரூவா தான். நீங்கள் கேட்கலையா? ஏன்னா ஐநூறுரூவா தான் கேட்குறீங்க.
அது நான் கேட்கல சார். அவர் சொல்லிட்டு அவ்வளோதான் சொன்னாங்க. அது ஆரம்பம்
சரி, ஆரம்பத்துலேயே அவ்வளோதான் சொல்லிட்டாரு, அதனால் அந்த அளவே கொடுத்துட்டீங்க.
அதுக்கு மேலே வாங்க. ஆமாம், அதுக்கு மேலே அவங்க வாங்க.
சரி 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 ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து ரெண்டு மாடுகள் வாங்கியிருக்கீங்க. இதே வந்து மாடுகள் பெருகி ரெண்டு மாடு
ஆமாம் சார், நெக்ஸ்ட்டு அடுத்த வாரம் அடுத்த வாரத்துக்கு வரும் சார். இது கண்ணு போட்டோம்னா அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம்
அடுத்த வாரத்தில் வருவீங்க. ஓகே. பெருகி வந்து இந்த நாலு மாடுகள் இருக்கிற உங்கள் கட்டுத்தரை வந்து பால் ப மாட்டு பண்ணையாக ம வளர்றதுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
மாடு வளரணும் சார்.
நீங்கள் வந்து விவசாய லைனில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
விவசாயம் இருக்குது சார். நான் ஒரு அது இருபது வருஷமாக இருக்கேன்.
இருபது வருஷமாக இருக்கீங்க. சரி சரிங்க சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. ஆ இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து அண்ணன்கிட்ட வாங்கின மாடுகள் தான்.
ஆமாம் சார்.
தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறோம், கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்துக்க பார்த்து வாங்கிக்கிங்க நண்பர்களே. ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஏற்பாடு பண்ணி தந்தாரா அவரு?
அவரை தன் தந்துடுறேன் சார். டிரான்ஸ்போர்ட்
தந்துறேன்ட்டாரு. ஆட்டோ பிடிச்சிட்டு போகிறதுக்கு.
ஆமாம், வண்டி பிடிச்சி போகிறேன்.
சரிங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகையெல்லாம் எப்படி அவரே பேசி விட்ருவாரா இல்லை நீங்கள் பேசிக்கிங்களா?
அவரே அவரே பேசி விட்டுருவார் சார்.
அவரே பேசி விட்டுறாரு, அதனால் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை சார்.
வந்து காசோடு வந்து மாடு வாங்கினா மட்டும் போதும், எல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
வண்டி அவரே பார்த்து அனுப்பிச்சி விட்ருவார் சார்.
சரிண்ணா, சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.